நீங்கள் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட நிறைய அடையாளங்கள் இருக்கும். இன்னாரோட பையன், இன்னாரோட கணவன், இன்னாரோட மனைவி, நிறைய இருக்கும். ஆனால் மனுஷன் நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட அன்பையும் மனிதாபிமானத்தையும் தவிர வேற எதுவும் இருக்க முடியாது. நீ எங்கேயும் போகாத, என் கூடவே இரு, உனக்கு நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போகிற அந்த நொடி பொழுது தான் ஒரு மனுஷன் மனசளவில் செத்து போகிறான். உடம்பளவில் இறந்தால் மட்டும்தான் மரணமா? மனசு செத்து போனால் மரணம் இல்லையா? ஒரு ஆணோட அன்பை உணராத எந்த பொண்ணாலையும் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாகவே இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பொண்ணோட அன்பை புரிஞ்சிக்காத எந்த ஆணாலையும் இந்த உலகத்தில் எதையும் பெருசாக சாதிச்சிட முடியாது. ஒருத்தரை நேசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? நிறைய கண்ணீர், கொஞ்சம் சந்தோஷம், மிதமான நிம்மதி. ஆனால் மனசு கிடந்து பதறதில்ல யாராவது நம்மளை நேசிக்கணும்னு. அதான் வாழ்க்கை. நான் உயிராக நினச்ச அல்லது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நேற்று சலிச்சு போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இருந்த அல்லது நினச்ச தடையும் கூட என் மனசில் இல்லை. இவ்வளவு தானா இந்த வாழ்க்கை? நம்ம கையில் கிடைச்ச பட்டாம்பூச்சியை பறக்க விட்டு அழகு பார்க்கறது கூட அன்பு வகையை சேர்ந்தது தான். அதை கையில் பிடிச்சி வச்சிருந்தா மட்டும்தான் அது மேலே அன்பாக இருக்கும்னு இங்கே நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். தப்பு சரின்ற விஷயங்கள் எல்லாமே அவங்கவுங்களோட மனசையும் சூழ்நிலைகளையும் பொறுத்த விஷயங்கள். அதை பற்றி பேசுகிறதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும் நமக்கு எந்த உரிமையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க போன பாதையில் நம்ம போய் பார்த்தா தான் நம்ம என்ன செஞ்சுருப்போம்னே நமக்கு தெரியும். சில விஷயங்களை நமக்கு மறக்க தெரியணும். அப்படி மறக்க தெரியாட்டா கூட பரவாயில்ல, அந்த விஷயங்களோட வலியும் கவலையும் வேதனைகளும் நம்மளோட வாழ்க்கையை எந்த விதத்துலையும் பாதிக்க விடாத தூரத்துலையாவது வைக்க தெரியணும். எந்த ஒரு எல்லைக்குள்ளேயுமே மாட்டிக்காம பறக்கிற பறவை மாதிரி தான் அன்புன்ற விஷயம். அப்படிப்பட்ட அன்புன்ற விஷயத்தை வச்சுக்கிட்டு நான் உன் மேலே அன்பாக இருக்கேன் அன்பாக இருக்கேன்னு சொல்லி யாரையுமே அழ வைக்காதீங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் எங்கே இருந்தாலும் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். தொடர்பே இல்லாமல் இருந்தால் கூட நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட விரலை பிடிச்சி நம்ம மனசு போய்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்களால் நீங்கள் நேசிக்கப்பட்டாலோ அல்லது நீங்கள் ஒருத்தவங்கள உயிராக நேசித்தாலோ நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையை வெறுக்கவே முடியாது உங்களால். எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத, நான் இருக்கேன். எந்த கஷ்ட நஷ்டத்துலையும் நீ தனியாக நிற்க மாட்ட, நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆள் இருக்கிறத விட வேற என்ன வேணும்? உங்களோட அன்பை ஏற்றுக்கிட்டா அவங்க கூட கடைசி வரை பயணம் பண்ணுங்க. ஏற்றுக்கலையா அவங்க நிழலை கூட தொடாதீங்க. அதுக்காக அதுக்கு பிறகு வாழ்க்கையே இல்லைன்ற அளவுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. வாழ்த்தி வழி அனுப்பிட்டு நீங்களும் வாழ ஆரம்பிங்க.